கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, இந்த நாளுக்கான தியான வசனம் யோவான் எழுதின சுவிசேஷம் 2வது அதிகாரம் 18வது வசனம். John chapter 2 verse 18. அப்பொழுது யூதர்கள் அவரை நோக்கி, நீர் இவைகளை செய்கிறீரே, இதற்கு என்ன அடையாளத்தை எங்களுக்கு காண்பிக்கிறீர் என்று கேட்டார்கள். அதாவது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவிடம் இந்த யூதர்கள் என்று அழைக்கக்கூடியவர்கள் யாரு? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளாத யூத குலத்தை சேர்ந்த மக்களை தான் யூதர்கள் என்று யோவான் அறிவிக்கிறத நம்ம பார்க்கிறோம். அவர்கள் திரும்ப திரும்ப எப்பொழுதுமே ஆண்டவர்கிட்ட வந்து நீ என்ன அடையாளத்தை காட்டுறீர், நீ என்ன அடையாளத்தை காட்டுவீர்னு சொல்ல கேட்கக்கூடிய காரியத்தை நம்ம பார்க்கிறோம். மத்தேயு 12வது அதிகாரம் 38வது வசனத்திலே, அப்பொழுது வேத பாரகரிலும் பரிசேயரிலும் சிலர் அவரை நோக்கி, போதகரே, உம்மால் ஒரு அடையாளத்தை காண விரும்புகிறோம் என்றார்கள். அங்கேயும் நம்ம பார்க்கிறோம், ஆண்டவர் வந்து என்ன சொல்றாரு, யோனாவின் அடையாளத்தை தவிர வேற அடையாளம் உங்களுக்கு கொடுக்க போவதில்லைன்னு. அப்ப என்னன்னா, நீங்க ஒரு நிமிஷம் கற்பனை பண்ணி பாருங்க என்னோட சேர்ந்து. தேவனுடைய சத்தமோ தேவனுடைய செய்தியோ மல்கியா தீர்க்கதரிசிக்கு பின்பாக ஏறக்குறைய 400 வருடங்களுக்கு மேலாக, ஆல்மோஸ்ட் அபவுட் 430 இயர்ஸ் சொல்லக்கூடியதா ஒரு சத்தமும் தேவன்கிட்ட இருந்து இல்ல, எதுவுமே இல்ல. நீங்க நல்லா கவனிங்க, தேவனுடைய ஆலயத்துல ஆராதனை நடக்குது, பலி நடக்குது, காரியங்கள் நடக்குது. ஆனா தேவன்கிட்ட இருந்து ஒரு செய்தியும் இல்ல, தேவன்கிட்ட இருந்து ஒரு தீர்க்க தரிசன வார்த்தையும் இல்ல, எந்த ஒரு தகவலும் இல்ல. ஆனா அவங்க ரொம்ப சந்தோஷமா அவங்க பாட்டுக்கு வேலை நடத்திக்கிட்டு இருக்கிறாங்க, தேவனுடைய நாமத்தில் நடந்து கொண்டு இருக்கு. இப்போ ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து முதன் முதலாக பஸ்கா பண்டிகைக்கு வந்து என்ன பண்றாரு, அங்கு இருக்கிற எல்லாத்தையும் அடிச்சு தூக்கி போட்டு ஒரு கலகம் உண்டு பண்ணுகிறார். அது பக்தி வைராக்கியம் என்பதை மற்றவர்கள் புரிந்து கொள்ளக்கூடியதாக. இப்போ அவர்கள் வந்து என்ன தெரிஞ்சிருக்கணும், உடனே எங்க ஏன் இதை செய்யறாரு, இது என்னத்தை காட்டுது அப்படின்னு சொல்லி அவங்க அதை பத்தி பார்க்காம என்ன பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, இவர் யாரு, எனக்கு அடையாளத்தை காட்டுன்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்களே ஒழிய இவர்தான் அவர் என்று அவர்கள் அதை ஒப்பிட்டு பார்க்க இல்ல அதோடு சேர்த்து பார்க்க தவறிவிட்டார்கள். நீங்க யோசிச்சு பாருங்களேன், நீங்க ஒரு அந்த நாட்கள்ல வாழ்ந்த ஒரு யூதனா இருந்தா நீங்க என்ன செஞ்சிருப்பீங்க? இது வரைக்கும் ஒரு சத்தமும் இல்லாம இருக்கிறதுனால நம்ம வந்து பழகி போயிட்டோமா? தயவு செய்து செஞ்சு பாருங்க. சரி, இந்த வார்த்தையை நீங்க இன்னைக்கு உங்களோட வாழ்க்கையில எப்படி அபியாசப்படுத்தி கொள்ள முடியும்? நீங்களும் இப்ப தினசரி பைபிள் வேத வசனம் வாசிக்கிறீங்க, இந்த டிவோஷனும் கேட்கறீங்க, இந்த தியானமும் கேட்கறீங்க, ஜெபம் பண்றீங்க, சபைக்கு போறீங்க, காணிக்க கொடுக்குறீங்க, எல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறீங்க. எப்பங்க கடைசியா நீங்க ஆண்டவருடைய சத்தம் கேட்டீங்க?
ஹலோ, உங்களை தான் கேட்கிறேன். எப்போ நீங்க ஆண்டவரோடு தனித்திருந்து அவருடைய சத்தம் கேட்டு நீர் சொல்லும் ஆண்டவரே அடியேன் கேட்கிறேன் என்று தேவனுடைய ஆவியின் மூலமாய் தேவ சத்தத்தை எப்ப கேட்டீங்க? எப்ப உங்களுடைய டெய்லி ரொட்டீனை ஆண்டவர் டிஸ்டர்ப் பண்ணார்? நீங்க யோசிச்சு பாருங்க. நிறைய சபைகள்ல ஆண்டவருடைய நாமத்தினால நடக்கக்கூடிய சபைகள்ல நீங்க பாருங்க, எப்போ கடைசியா ஆண்டவர் தன்னுடைய பிரசன்னத்தின் மூலமா ஏதாவது ஆண்டவர் உங்ககிட்ட பேசினாரு? தீர்க்க தரிசனமாய் வார வாரம் உங்ககிட்ட பேசுறாரா? தயவு செஞ்சு சிந்திச்சு பாருங்க. எல்லாம் போறோம் பாஸ்டர், ஒன்னும் பிரச்சனை இல்லை, சண்டே மார்னிங் போறோம், ஏதோ 3 பாட்டு 4 பாட்டு பாடுவாங்க. ஒரு சிலர் இது எதுக்கு 4 பாட்டுக்கு போகணும், அதனால நம்ம 8 மணிக்கு சர்வீஸ்னா வீட்டை விட்டு 8 மணிக்கு கிளம்புனா போதும், எப்படி 8:30 வரைக்கும் பாட்டு பாடிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் எங்க சபையிலலாம் 1 ஹவருக்கு ஆராதனை நடக்கும், அது எதுக்கு போயிட்டு அவ்வளவு இது பண்ணிட்டு, ஏன்னா நம்ம கடைசியா போனா போதும்னு சொல்லிட்டு. நான் உங்களுக்கு ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் மதுரையில பிறந்து வளர்ந்தவன் சொல்லி. இந்த மதுரை பழைய பஸ் ஸ்டாண்ட்ல பாத்தீங்கன்னா முன்னாடி திண்டுக்கலுக்கு பஸ்ஸுக்கு ஆள் ஏற்றுவான், திண்டுக்கல் திண்டுக்கல்னு சொல்லி ஏறி உக்காந்து என்னமோ பஸ் ரொம்ப நேரம் போன மாதிரி இருக்கும். பாத்தீங்கன்னா மறுபடியும் பஸ் ஸ்டாண்டு தான் வந்திருக்கும். ஒரு சுத்தி சுத்தி வந்திருப்பான் பஸ் ஸ்டாண்டை மறுபடியும் ஆள் ஏத்துறதுக்காக. அந்த மாதிரி நீங்க சுத்தி சுத்தி வந்துட்டு இருக்கீங்க, ஆனா ஆண்டவர் கூட இல்லையா? சிந்திச்சு பாருங்க. இன்றைக்கு நிறைய சபைகள்ல தேவன் உங்களை என்னைக்கு தொந்தரவு பண்ணார்? உங்களுடைய ஆராதனைய, இல்ல உங்களுடைய செய்திய, இல்ல உங்களுடைய வாழ்க்கைய நீங்க ஒரு நிமிஷம் சிந்திச்சு பாருங்க. ஏன்னா நம்ம எல்லாருமே ஒரு ரொட்டீன்ல போயிடுறோம். நீங்களும் அப்படி போகாதீங்க. ஆண்டவரே இன்னைக்கு என் வாழ்க்கையை மாற்றுங்க. பவுல் சவுலா இருக்கும்போது தமஸ்கு ரோடு போகும்போது அவனுடைய வாழ்க்கையை மாற்றினார். அதுல இருந்து அவனோட வாழ்க்கை மாறினது. அதுபோல எனக்கும் இன்றைக்கு ஒரு டிவைன் என்கவுண்டர் வேணும் ஆண்டவரே என்று சொல்லி ஆண்டவர்கிட்ட ஜெபிப்போமா? ஆண்டவரே, இதோ இந்த செய்தியை கேட்டுக்கொண்டிருக்கிற எனக்கு அருமையான சகோதர சகோதரிகள் ஒவ்வொருவரும் ஆண்டவரே ஏதோ வழக்கப்படி நாங்க செய்கிறோம்னு சொல்லி ஏதோ கடமைக்கு செய்யாத வண்ணம் ஆண்டவரே, கடமைக்காய் வேத வசனம் வாசிக்காதபடி, கடமைக்காய் ஜெபிக்காதவர்களாய், கடமைக்காய் காணிக்கை கொடுக்காதவர்களாய், கடமைக்காய் ஆராதனை செய்கிறவர்களாய் இல்லாமல் உள்ளத்திலிருந்து ஆண்டவரே நான் உம்மோடு இருக்க வேண்டும், உம்முடைய சத்தம் கேட்க வேண்டும், உம்முடைய சித்தம் செய்ய வேண்டும் என்கிற ஒரு பக்தி வைராக்கியத்தோடு மாறுகிறவர்களாய் தேவ கிருபை இவர்களை ஆளுகை செய்யட்டும், இவர்களை மாற்றட்டும். அப்படிப்பட்ட ஒரு கிருபையில எங்கள் தேவன் வழி நடத்த வேண்டுமாய் இந்த செய்தியை கேட்கிற ஒவ்வொருவரையும் பிதா, குமாரன், பரிசுத்த ஆவியின் நாமத்தினால ஆசீர்வதிக்கிறோம் ஜீவனுள்ள வல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. நாளை சந்திப்போம்.